வணக்கம், நான் உங்கள் shangavi. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புரட்டாதி மாதம் முப்பதாம் தேதிக்கான மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். ஆகவே இன்னும் சில முக்கியமான செய்திகளை தற்பொழுது இந்த காணொலியிலே உங்களுக்கு தரலாம் என நினைக்கின்றேன். இதற்கு முன்னைய காணொலியில் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், மதுவரி திணைக்களத்தினுடைய ஆணையாளர் நாயகம் அவர்கள் ஒரு செய்தி ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது சட்ட விரோதமாக நாங்கள் எந்த ஒரு மதுபாலைசான உரிமங்களையும் வந்து நாங்கள் வழங்கவில்லை, அப்படி அவர்கள் சொல்லுகின்ற செய்திகள் அனைத்துமே பொய்யானவை, நாங்கள் சட்டவிரோதமாக உரிமங்கள் வழங்கி இருக்கின்றோம் என்று வெளியாகிய செய்திகள் அனைத்துமே பொய்யானவை அப்படின்னு சொல்லி தெரிவித்திருந்த தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் மொத்தமாக நூற்றி எழுபத்தி இரண்டு மதுபான சாலைகளுக்கான உரிமங்கள் மட்டுமே அதுவும் சட்ட ரீதியாக வழங்கப்பட்டிருந்தன அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருந்தார். தற்பொழுது அதுக்கு எதிர்மாறாக இல்லை, அந்த அந்த கருத்துக்களும் பொய்யானவை, மாறாக அங்கே வந்து ஊழல் நடைபெற்றிருக்கின்றன, மோசடி சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன என்கின்ற ஒரு ரீதியில அனுரகுமார திசாநாயக்க அவர்களினுடைய தரப்பு என்பதையும் தாண்டி தேசிய மக்கள் சக்தியினுடைய தரப்புல இருந்து இன்னும் ஒரு செய்தி வந்து வெளியாகி இருக்கின்றன. ஆகவே அது தொடர்ந்து அது தொடர்பாக நாங்கள் இந்த காணொலியில விரிவாக பார்க்க போகின்றோம். அதனை விட ஏனைய சில செய்திகளும் இருக்கின்றன. குறிப்பாக வடபகுதியிலே தற்பொழுது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி தொடர்பான ஒரு விடயம், குறிப்பாக அதுவுமே இந்த மதுபான சாலை தொடர்பான ஒரு விடயம்தான். ஆகவே அதுவும் என்ன அப்படின்றதை நாங்கள் தொடர்ச்சியாகவும் பார்க்கலாம். குறிப்பிட்ட இந்த மோசடி சம்பவம் தொடர்பாக தெரிய வர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலால் திணைக்களத்தில் சில அதிகாரிகளால் பாரியளவில் ஊழல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதாக தேசிய மக்கள் சக்தி செயற்பாட்டாளர் வசந்த சமரசிங்க அவர்கள் வந்து குற்றம் சாட்டியிருக்கின்றார். அதாவது மதுபான சாலை அனுமதி வழங்குவதற்காக திணைக்களத்தில் உள்ள சில அதிகாரிகள் இருபது மில்லியன் ரூபாவை கோரியிருக்கிறதாக அவர் அதிலே குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் மோசடியான முறையில மதுபான சாலைகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டமை மற்றும் ஊழல் மோசடிகள் தொடர்பில தம்மிடம் ஆதாரங்கள் உள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே ஒரு புறம் மதுவரி திணைக்கள ஆணையாளர் அந்த குற்றச்சாட்டுகளை மறுதளிக்கின்ற சமயத்துல இன்னொரு பக்கம் அதற்கான ஆதாரங்கள் எங்களிடம் இருக்கின்றது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்ற இந்த குற்றச்சாட்டு என்பது தற்பொழுது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த ஊழல் நடவடிக்கைகள் காரணமாக பெரும் நஷ்டம் அரசாங்கத்துக்கு ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியும், மேலும் இந்த கலால் அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க திட்டமிட்டிருக்கிறதாகவும் வந்து அவர் வந்து எச்சரிக்கிற விதமாக அந்த ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இதே வேளையில இந்த மதுபான சாலை போத்தல் மோசடியில போலி பாதுகாப்பு ஸ்டிக்கர் ஒட்டிய கலால் திணைக்கள அதிகாரிகள் சிலர் வந்து நாட்டை விட்டு வெளியேற முயற்சிப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வலேபோடு அவர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இவ்வாறு யாரெல்லாம் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு முயற்சி செய்கின்றார்களோ அவ்வாறானவர்கள் தொடர்பில் ஜனாதிபதி மற்றும் போலீஸ் குற்ற புலனாய்வு பிரிவினருக்கு தகவல் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியும் அவர் அதன் போது குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே நிச்சயமாக இந்த ஒரு ஊழல் சம்பவம் வந்து உறுதிப்படுத்தப்படும் பட்சத்துல அதற்கான நடவடிக்கைகள் வந்து மிக விரைவிலேயே துரிதமாக எடுக்க வேண்டும். அதே சமயம் இந்த வடபகுதியை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், ஒரு சர்ச்சைக்கான ஒரு விடயம் தற்பொழுது பரபரப்பாக பேசப்படுகின்றது அப்படின்னு சொல்லி. ஒரு தமிழ் கட்சியினை சேர்ந்த ஒரு அரசியல்வாதி தான், தமிழ் அரசியல்வாதி. அவருடைய பெயரை நான் தற்பொழுது உங்களுக்கு சொல்வதை சொல்வதற்கு தவிர்த்துக் கொள்கின்றேன். காரணம், இது குறிப்பு இந்த இந்த ஒரு விடயம் தொடர்பான குறிப்பிட்ட செய்தியை வந்து ஒரு சில யூடியூப் தளங்கள்ல பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே சமயம் ஒரு சில இணைய செய்தி பக்கங்களை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் அதே மாதிரியாக ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட சமூக வலைத்தள பக்கங்களையும் கூட பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இது எந்த அளவிற்கு உண்மையான செய்தி, உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி என்பது வந்து நிச்சயமாக யாராலுமே சொல்ல முடியாது. காரணம், நான் தான் அதனை செய்தேன் அப்படி என்று சொல்லி ஒரு பொது வெளியிலே வந்து ஒத்துக்கொள்ளக்கூடியவர்களா இன்றைக்கு எங்கள் மத்தியில் இருக்கின்றார்களா இருக்கிறார்கள் என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை என்றுதான் பதில் வரும். அந்த வகையில நான் தான் அதனை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி எவ்வாறு ஒருவரால சொல்ல முடியும்? அப்படி சொன்ன ஒரு செய்தி எவ்வாறு வெளியிலே வந்ததாக நாங்கள் வந்த ஒரு செய்தியை உண்மை அப்படின்னு சொல்லி நாங்கள் எவ்வாறு நம்ப நம்ப முடியும் என்கின்ற ஒரு சந்தேகம் இங்கே இருக்கின்றது. ஆகவே தற்பொழுது அந்த பெயரை தவிர்த்துவிட்டு அந்த ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆனால் இதே விடயம் உத்தியோகபூர்வமாக உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு செய்தியாக வெளிவருகின்ற சமயத்துல நிச்சயமாக அவரினுடைய பெயரையும் இணைத்து அந்த செய்தியை தருவதற்கு நான் எந்த ஒரு நேரத்திலையுமே தயங்க மாட்டேன் என்பதை இந்த இடத்திலே நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அந்த வகையில் அந்த குறிப்பிட்ட அரசியல்வாதி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய ஒரு மதுபான சாலையை ஒரு பெண்மணி ஒருவருக்கு வழங்கியிருப்பதாகவும், அதாவது சிபாரிசு செய்து அது அவருக்கு வழங்கப்படுவதற்கு சிபாரிசு செய்தது தான் தான் அப்படின்னு சொல்லியும் கூறியிருக்கிறதாக அந்த செய்தி வெளியாக இருக்கின்றது. அந்த சமயத்தில் அந்த பெண் வந்து ஆதரவற்ற ஒரு பெண்மணி என்கிறதுனால அவருக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில அந்த சிபாரிசு கடிதத்தை அவர் வழங்கியதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே இன்றைக்கு ஒரு பெரிய சர்ச்சையாக மாறியிருக்கக்கூடிய விடயம் ஏன் இது அவ்வாறு மாறப்பட்டது என்றால், வாழ்வாதாரம் என்று சொல்லி வருகின்ற பொழுது ஒரு ஆதரவற்ற பெண்மணிக்கு இந்த மதுபான சாலை தானா ஒரு ஆதரவு, அதுதானே அவருக்கான வாழ்வாதாரம், ஏன் வேறு வழிகள் இல்லையா அப்படி என்கின்ற ஒரு பெரிய கேள்வி வந்து மக்கள் மத்தியிலே இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்க கருத்து பரவிலே பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆனால் நிச்சயம் இந்த செய்தி வந்து உறுதிப்படுத்தப்படுகின்ற சமயத்தில் அவர்களுடைய பெயர் விவரங்களுடனும் முற்றுமுழுதான செய்தியுடனும் நான் உங்களை மீண்டும் அந்த விடயம் தொடர்பாக நான் உங்களுக்கு அனைத்து விவரங்களையும் தருவேன் என்பதை இந்த இடத்துல மீண்டுமாக நான் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். ஆகவே இது தொடர்பான செய்திகள் உடனுக்குடன் வருகின்ற பொழுது நீங்களும் உடனுக்குடன் பார்த்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னால் Shangavi The Icon சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இப்பொழுது இணைந்து கொள்ளுங்கள். அப்பதான் உங்களால் தவற விடாமல் அந்த காணொலிகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இவ்வாறு இந்த மோசடி சம்பவங்கள் அனைத்துமே வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்துல இலங்கை நாட்டினுடைய பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் வந்து தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு அதிரடியான அறிவிப்பு வந்து தற்பொழுது பெரிய அதிர்வலைகளை அல்லட்டி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்ற கூட சொல்லலாம். யாருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த ஊழல் மோசடிகளிலே ஈடுபடுபவர்களுக்கு. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த ஊழல் மோசடிகளை ஆராய விசேட விசாரணை பிரிவு அப்படி என்கின்ற ஒரு அறிவிப்பை தான் ஹரணி அவர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார். அந்த வகையில ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில ஊழல் மோசடிகள் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்காக விசேட விசாரணை விசாரணை பிரிவை நிறுவுவதற்கு தேசிய மக்கள் சக்தியின் இடைக்கால அரசாங்கம் திட்டமிட்டிருக்கிறதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இந்த ஒரு விடயத்தை அவர் எங்கே எப்பொழுது தெரிவித்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கொழும்பில் இருக்கக்கூடிய ஆங்கில செய்தி சேவைக்கு வழங்கிய பிரத்யேக செவ்வி ஒன்றில் தான் அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கைகள் திறம்பட செயல்படுத்தப்படுவதை தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் உறுதி செய்யும் அப்படின்னு சொல்லியும், சர்வதேச நாணய நிதியத்தின் அதாவது I M F உடன்படிக்கை மற்றும் கடன் மறுசீரமைப்பு ஆகியவற்றுடன் முன்னேறும் அதே வேளையில் பொருளாதார ஸ்திரத்தன்மையை பேணுவதிலும் கவனம் செலுத்த உள்ளது என்று சொல்லியும், அது மட்டுமல்லாமல் இடையூறு இல்லாத சுமூகமான மாற்றத்தை தேசிய மக்கள் சக்தி விரும்புவதாகவும் அவர் அந்த செவ்வியிலே குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே நிச்சயமாக ஒட்டுமொத்த மக்களும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விடயம் என்று சொல்லி சொன்னால் அது ஊழலற்ற ஒரு அரசாங்கம், ஆட்சி, அதன் கீழ் அவர்கள் வாழ வேண்டும், நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதுதான். ஆகவே தொடர்ச்சியாகவும் எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கைகள் என்பது அதற்கு ஏற்றாற்போல் தான் இருக்கின்றது. மக்களினுடைய நம்பிக்கையை இன்னும் பலப்படுத்துவது போல் தான் இருக்கின்றது. ஆனால் பொறுத்திருந்து பார்க்கலாம் இது எந்த அளவு தூரத்துக்கு வெற்றியாக போக போகின்றது, எந்த அளவு தூரத்துக்கு இந்த நடவடிக்கைகள் எல்லாமே, இந்த சொல்கள் எல்லாமே, சொல்லுகின்ற அந்த வார்த்தைகள் எல்லாமே செயல்படுத்தப்பட இருக்கின்றன அப்படின்னு சொல்லி. அதே விதத்துல இதற்கு முன்னதாக நான் வெளியிட்ட அந்த காணொலியில் இன்னொரு விடயத்தை தெரிவித்திருந்தேன். அதாவது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தற்போது இருக்கக்கூடிய ஜனாதிபதியினுடைய செயலாளருக்கு ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கின்றார், நிறைய கோரிக்கைகளை முன்வைத்து அப்படின்னு சொல்லி. அது ஒரு புறம் இருக்க, தற்பொழுது திடீரென இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு தொடர்பில் முக்கிய ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவித்தல் ஒன்றை விஜித ஹேரத் அவர்கள், பொது பாதுகாப்பு அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் வந்து ஒரு அழைப்பு ஒன்றை விடுத்திருக்கின்றார். இது தொடர்பாக தெரிய வர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னாள் ஜனாதிபதிகள் உள்ளிட்ட முக்கியஸ்தர்களின் பாதுகாப்பு தொடர்பில் எடுக்க உள்ள தீர்மானம் குறித்து ஆராய்வதற்கான கலந்துரையாடல் தான் இன்றைய தினம் நடைபெற இருக்கின்றதாகவும், அதுவும் இன்று மாலை ஐந்து மணிக்கு இது தொடர்பான விசேட கலந்துரையாடல் நடைபெற இருக்கின்றது. அதற்காகத்தான் அவர் இந்த ஒரு விசேட அழைப்பினையும் வந்து விடுத்திருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையில அமைச்சில இந்த கலந்துரையாடல் வந்து இடம்பெற உள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய வந்து தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இதனை வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு பற்றாக்குறை நிலவுவதாகவும் இந்த ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டிருந்தார். ஆகவே பற்றாக்குறைக்கு விடையளிக்கும் வகையில இதுவரையில் ஏனைய கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்ட உத்தியோகத்தர்களை முறையான முறையில் அரசு சேவையில் ஈடுபடுத்தி குற்றச் செயல்களை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் அதன் போது சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆகவே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஒரு புறம் தன்னுடைய பாதுகாப்புக்காக நூற்றி அறுபத்தி மூன்று பாதுகாவலர்கள் தேவை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்ற அந்த ஒரு நேரத்துல ஒருவேளை அந்த கோரிக்கைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி விடுவார்களோ என்கிற ஒரு சந்தேகம் வந்து மக்களுக்கு இருக்கலாம். காரணம், அது தொடர்பான ஒரு முக்கிய தீர்மானம் வந்து எடுக்கப்பட இருக்கிற சமயத்துல இது தொடர்பான விடயங்கள் வந்து எவ்வாறு செல்லும் என்றது வந்து அந்த கூட்டத்தின் பின்னராகத்தான் தெரிய வரும். ஆகவே அதற்கான பற்றாக்குறைகளும் வந்து பாதுகாவலர்களுடைய பற்றாக்குறைகள் என்பதும் வந்து எல்லாருக்குமான பாதுகாப்பை கொடுக்கின்ற பொழுது நிச்சயமாக தட்டுப்பாடுகள் எண்ணிக்கை, அவர் பாதுகாவலர்களுடைய எண்ணிக்கை என்பது வந்து தட்டுப்பாடாகத்தான் அமைய போகின்றது. ஆகவே இது எந்த விதத்திலே குறைக்கப்பட போகின்றது, அனுரகுமார திசாநாயக்க அவர்களினுடைய ஆட்சி எவ்வாறெல்லாம் அடுத்தடுத்த கட்டங்களிலே மாறப்போகின்றது என்பதை வந்து தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருப்பதற்கு Shangavi The Icon சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாவற்றையுமே உடனுக்குடன் பார்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் ஒன்றை நீங்கள் போட்டுவிடலாம். அதை மட்டுமல்லாமல் ஏதாவது விமர்சனங்கள் இருப்பின் அவற்றை நீங்கள் தெரிவிக்கலாம். நிச்சயமாக அவற்றை மாற்றிக்கொள்வதில் நான் எந்தவித தயக்கமும் காட்ட மாட்டேன் என்பதை நான் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.